அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. Welcome to Singai Princess. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி broccoli oyster sauce. சிம்பிளான ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள் broccoli. ப்ரோக்கோலியை சின்னதாக கட் பண்ணி வெந்நீரில், கொதிக்கிற வெந்நீரில் ஃபைவ் மினிட்ஸ் போட்டு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். பேபிகார்ன் அஞ்சு ஆறு எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஆறு சின்னதாக பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணது, Oyster sauce, cornflour ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச பிறகு கட் பண்ணி வச்ச பூண்டை போடுறேன். இதை ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாடை போகிற அளவுக்கு பூண்டை வதக்கிடுங்க. அப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ப்ரோக்கோலியும் ஆட் பண்ணிக்கலாம். பேபி கார்னையும் போட்டுடலாம் இந்த ஸ்டேஜ்லேயே. எல்லாத்தையும் ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஓஸ்டர் சாஸ் சேர்த்துக்கலாம். ஓஸ்டர் சாஸ் சேர்க்கறதுனால இதுக்கு உப்பு தேவைப்படாது. இதுலேயே உப்பு இருக்குது, உப்புலாம் போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம பேபிகார்ன் ப்ரோக்கோலிலாம் ரொம்ப வேகணும்லாம் அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் வேகமாக இது சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இது சாஸ் ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் த்ரீ ஃபோர் மினிட்ஸ் அதை மூடி வைக்கிறேன். ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் சாஸ்லாம் காய்கறி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, நான் அதை ஊற்றிக்கிறேன். ஊற்றிக்கினாக்கா நல்லா திக்னஸ் கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஓஸ்டர் சாஸில் செஞ்ச broccoli ரெடி ஆகிடுச்சு. broccoli ஒரு ஆரோக்கியமான ஒரு காய்கறிங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.